இப்ப கனாவோட அப்பா வந்து இந்த மாதிரி டிஜிபியோட ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி இருக்கு, அவர் உன்னை பார்க்கணும்னு சொன்னதா சொல்றாரு. இப்ப அந்த பார்ட்டிக்கு போனதும் கனாவை கூப்பிட்டு அந்த டிஜிபி, இந்த மாதிரி நீ அந்த ரவுடி அடிச்சதா நான் கேள்விப்பட்டேன், ரொம்பவே நல்ல விஷயம் பண்ணிருக்க, ஆனா சிஸ்டத்துல இருக்கவங்கள பகைச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அந்த பார்ட்டிக்கு தனுஷ் வரான். இப்ப தனுஷ பார்த்ததும் அந்த பார்ட்டியில கையெல்லாம் அமைதியாக்கிடுறாங்க. அவன் தான் தனுஷும் தெரிஞ்சதும் கனாவுக்கு பயங்கரமான கோவம் வருது. எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனோட சித்தப்பா அங்கிருந்து அவனை கூட்டிட்டு போகிறாரு. அங்க வந்த தனுஷ் டிஜிபி கிட்ட அவரோட அப்பா சிஎம் வர முடியாததுனால நான் வந்ததா சொல்றான். அதை கேட்ட டிஜிபி பரவாயில்லன்னு சொல்லவும் அதை கேட்ட தனுஷ் கோவமாகி எல்லார் முன்னாடியும் டிஜிபியை புடிச்சு கத்துறான். அங்க இருக்கிற எல்லாரும் இவனை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம அமைதியா இருக்காங்க. அப்ப கோவமா இருக்கிற கனாவை பார்த்த தனுஷோ அவனோட ஆளை அனுப்பி வைக்கிறான். அவனோட ஆளை கனா அடிச்சு போட்டுடுறான். அதே நேரம் அங்க எம்எல்ஏ பார்த்த கனா அந்த எம்எல்ஏ கூட போய் பேசுறான். இவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட அந்த எம்எல்ஏ இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிறா. கல்யாணத்துக்கு முன்னாடி இவன் இதுக்கப்புறம் எந்த வம்பு சண்டைக்கும் போக கூடாதுன்னு சொல்லி அம்மன் மேல சத்தியம் பண்ணி கேக்குறா. அந்த கோவிலுக்கு போனா அங்க நிறையவே ஹேண்டிகேப் இருக்காங்க. அங்க இருக்கிற ஐயர்கிட்ட என்னன்னு கேட்டதுக்கு இங்க சத்தியம் பண்ணிட்டு அந்த சத்தியத்தை மீறினதுனாலதான் இவங்களுக்கு கை கால் போச்சுன்னு சொல்றாரு. இப்ப கனாவோ அங்க இருக்கிற அம்மன் முன்னாடி சத்தியம் பண்ணி கொடுக்க போறப்ப அந்த கோவில்ல இருக்க கார் எல்லாம் பிளாஸ்ட் ஆகுது. பார்த்தா ஒரு பொண்ணு ஓடி வரா. அந்த பொண்ணை துரத்திக்கிட்டு தனுஷோட ஆளுங்க வராங்க. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, இவன் பொண்ணு பார்க்க போன பொண்ணுதான். அங்கிருந்து ஓடி வந்த அந்த பொண்ணோ கனா கிட்ட வந்து காப்பாத்த சொல்றா. இப்ப அந்த எம்எல்ஏ எவ்வளவோ தடுத்தும் கனா கேட்காம இப்ப அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக அந்த ரவுடிங்க கூட போய் சண்டை போடுறான். அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போய் இருக்கிறதுனால அந்த ரவுடிங்களை அந்த பொண்ணு முன்னாடியே அடிச்சு அவளுக்கு தைரியம் வர வைக்கிறான். இதுக்கெல்லாம் காரணமா இருந்த அந்த தனுஷ நான் சும்மா விட போறது இல்லைன்னு சொல்லி அந்த கோவில்ல இருக்க அம்மன் மேல சத்தியம் பண்றான்.